அகீகா சதகா ஜகாத் இது மூணுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு தெரிஞ்சுக்கலாமா வரஹ்மத்துல்லாஹி வரகாது முதல்ல அப்படின்னா குழந்தை பிறந்து அதனுடைய ஏழாவது நாள் தான் வேண்டி அறுத்து குர்பானி கொடுக்கிறதுக்கு தான் அக்கீகா அப்படின்னு சொல்லப்படுது வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த சுண்ணத்தை நிறைவேற்றலாம் ஆனா இது கட்டாய கடமை கிடையாது ஆண் குழந்தையா இருந்தா இரண்டு ஆடுகளையும் பெண் குழந்தையா இருந்தா ஒரு ஆடையும் அறுத்து நம்ம பலியிடணும் இதுக்கு அக்கீகா அப்படின்னு சொல்லப்படுது இது கண்டிப்பா அந்த ஏழாவது நாள்ல மட்டும்தான் செய்யணும் இரண்டாவதாக சதகா சதகா அப்படிங்கிறதுக்கு தான தர்மம் செய்யுறது இந்த தான தர்மத்தை எவ்வளவு நாளும் செஞ்சுக்கலாம் இதுக்கு வரம்பு அப்படின்றது ஜகாத் அப்படிங்கிறது நம்ம செல்வங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் குறிப்பிட்ட அளவுக்கு நகையோ வீடோ பணமோ சொத்துகளோ இருந்துச்சுன்னா குறிப்பிட்ட அளவுக்கு நீங்க ஜக்காத் கொடுக்கணும் அப்படிங்கிறது கடமை இது கட்டாய கடமை கிடையாது வசதி வாய்ப்பு உள்ளவங்களுக்கு மட்டும்